நல்லா இருக்கு.
மேடம், உங்க பேர் மேடம்?
என் பேர் நீலகிரி, ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட். என்னோட பிராண்ட் நேம் பார்த்தீங்கன்னா Venice food and herbal.
Okay
நம்ம ஃபுல்லா பார்த்தீங்கன்னா ஹோம்மேட் ஐட்டம் தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹெர்பல் வந்து நம்மளே போய் கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு அரைச்சு நம்ம பப்ளிக் கொடுத்துருக்கோம்.
okay
இது நம்ம கிட்ட என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ டீ தூள், துளசி டீ தூள், ரோஜா பூ டீ தூள், கொய்யா டீ தூள். பாத் பவுடர் வந்து ஆவாரம் பூ பாத் பவுடர், ரோஜா பாத் பவுடர் போட்டுருக்கோம். அது இல்லாம பார்த்தீங்கன்னா மூலிகை சாலப்பொடி, முருங்கை, வல்லாரை, தூதுவளை, பிரண்டை, முசுமுசு இது எல்லாமே ரொம்ப வந்து அரைச்சி, ஏன்னா இன்னைக்கு இருக்க பாஸ்ட் உலகத்துல யாரும் கீரை செய்ய மாட்டோம் இல்லையா? ஸோ டெய்லியும் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு கீரை கொடுக்கணுன்றதுனால நம்ம கீரை கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா மூலிகை பல்பொடி வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு இருக்க எல்லா குழந்தைங்க
ஓகே. இதெல்லாம் நீங்க எப்படி மேடம் செய்றீங்க?
இல்ல ஹோம் மேடு தான் சார். நம்ம இதுக்கு தனியா வந்து படிச்சுட்டு நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் சார்.
ஓ மேடம், Okay okay. இதெல்லாம் செய்யறதுக்கு உங்களுக்கு எத்தனை காலம் அளவு மேடம் பிடிக்கும்?
குவான்டிட்டி ஆர்டர் பொறுத்து சார்.
இல்ல இல்ல, இது செய்றீங்கல்ல, இல்ல எவ்வளவு நாள்ல இதை செஞ்சு முடிப்பீங்கன்ற?
ஆமா, எவ்வளவு நேரத்துல? ஒரு வாரத்துல சார்.
ஏன் ஒரு வாரத்துல. இப்ப இந்த மாதிரி ப்ராடக்ட்.
ஒரு வாரத்துல. ஒரு கிலோவுக்கு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஆர்டர் வரும்போது செய்வோம். ஒரு வாரம் 10 நாள்ல எல்லாமே ரெடி.
ஓகே. இப்ப இந்த
நம்ம இங்க வர்றதுக்காக இப்ப நாங்க ரெடி பண்ண ஒரு வாரம் நாங்க ஸ்பெண்ட் பண்ணாதான் இங்க வர முடியும்.
ஓகே மேடம், இப்ப வந்து உங்க ப்ராடக்ட்டை வாங்கணும் அப்படின்னா உங்க ஆபீஸ் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்களேன்.
வளது ராணிப்பேட்டை தான் சார். நம்ம வீட்டுல தான் வச்சு பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ ஆ
நம்ம இன்னும் புதுசா எதுவும் கொண்டு வரல.
okay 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 madam, உங்களுடைய ஆபீஸ் நம்பர் சொல்லுங்களேன். ஆ
9043417060. Veni food and health, Ranipet.
okay madam, thanks.